அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். மனிதன் தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவஜோதியை அதிகப்படுத்தி கொண்டு விட்டால் ஆக்கவும் அழிக்கவும் முடியும். எதையெல்லாம் அண்டங்களை கூட ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அப்படிப்பட்ட ஆற்றலை தரக்கூடியது வாசிதான். வாசியினால் உருவாக்கப்படக்கூடிய ஜீவஜோதியின் பிரகாசம்தான் என்பதை சொல்லக்கூடிய திருமூலருடைய விளக்கங்களை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். கொண்ட இக்குண்டத்தின் உள் ஏழு சோதியால் அண்டங்கள் ஈரேழும் ஆக்கி அழிக்கலாம். பண்டை உள்வேதம் பரப்பெலாம் என்று சொல் நூலாய் எடுத்து உரைத்தேனே. பண்டைய வேதங்களிலே எல்லாம் அண்டங்களைப் பற்றியும் அண்ட சராசரங்களைப் பற்றியும் இன்னமும் இருக்கக்கூடிய பராபரத்தின் படைப்பினுடைய நுணுக்கங்களைப் பற்றியும் விலாவாரியாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவற்றிலே எல்லாம் சொல்லாத ஒன்று இருக்கிறது. இந்த அண்டங்களை எல்லாம் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அது ஒரு யோகியால் முடியும். அது எப்படி என்பதை பற்றி திருமூலர் விவரிக்கிறார். இந்த குண்டத்திலே எழக்கூடிய சோதியை கொண்டு அண்டங்கள் ஏழேழையும் உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் என்று கூறுவதன் பொருள் ஏதென்றால், சிரத்தின் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் ஜீவசக்தியாகி வாயுவாக வெளிப்பட்டு வந்து மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக சலித்த போது இந்த உலகம் என்பது உருவாகிறது. எப்போது ஜீவசக்தியாகிய வாயு மறுபடியும் ஜீவனிலே சென்று லயப்படுகிறதோ அப்போது இந்த உலகம் இல்லாத ஆகிறது. யோக சாதகன் தன்னுடைய முனைப்பான வாசிப்பயிற்சியின் மூலமாக சிரத்தின் உள்ளே இருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயுவை திரும்பவும் சிரத்திற்குள்ளேயே கொண்டு சென்று ஜீவனோடு இணைத்து விடக்கூடிய காரியத்தை செய்து விடுகிறான். சகல அண்டங்களும் சகல உயிர்களும் பராபரத்திலே இருந்துதான் உருவாகி வந்தன. பராபரத்திலிருந்து வெளிப்பட்டு வந்து அது பின்னப்பட்டு ஸ்தலனப்பட்டு நின்ற போது உயிர்களாக அண்டங்களாக விரிகிறது. பராபரத்திலே சென்று ஒடுக்கம் பெறும் போது அது ஏதும் இல்லாதாகிறது. இதைத்தான் இங்கே திருமூலர் சொல்லுகிறார். ஒரு யோகியால் அண்டங்களை உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் என்று. ஒரு யோகி விரும்பினால் வெளியே வந்து இந்த உலக வாழ்க்கையை சந்திக்க முடியும். அவர் விரும்பாவிட்டால் மறுபடியும் பராபரத்திற்குள்ளே தன்னை ஒடுக்கி கொண்டு விட முடியும். இந்த நிலையை ஒரு யோகி அடைவான். இதைத்தான் இங்கே திருமூலர் பாடல் வாயிலாக சொல்லியிருக்கிறார்.
எடுத்த அக்குண்டத்து இடம் 16இல் பதித்த கலைகளும் பாலித்து நிற்கும். கதித்த தணல் உள் எழ கண்டுகொள்வார்க்கே கொதித்து எழும் வல்வினை கூடகிலாவே. வல்வினையின் காரணமாகவே மானுடப் பிறவி என்பது ஏற்பட்டிருக்கிறது. நல்வினை தீவினை ஆகிய இந்த இரண்டு வகையான கர்மவினைகளும் தான் நமக்கு மறுபடியும் மறுபடியும் பிறப்பு இறப்பு என்பது ஏற்படுவதற்கு காரணமாகிறது. இது பற்றி எண்ணற்ற சித்தர் பெருமக்களுடைய பாடல்கள் வாயிலாக நாம் தெளிவாகவே உணர்ந்திருக்கிறோம். இந்த 16 என்று சொல்லப்பட்டது 8 2 என்று சொல்லப்பட்டதை ஒரு வித்தியாசமாக மாற்றிச் சொல்லப்பட்டதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குண்டம் என்று சொல்லப்பட்டது ஜீவனுடைய இருப்பிடத்தை குறிக்கிறது. ஜீவனின் இருப்பிடம் என்பது தகிப்பாக வெப்பத்தணலாக இருக்கிறது. அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு சந்திரன் சூரியன் என்கிற இரண்டாக பிரிகிறது. 8 2 என்று அதை பிரிக்கிறார்கள். 8 2 ஆகிய இந்த இரண்டையும் கூட்டினால் 10 வரும். இது தசவாயுக்களை குறிக்கும் அல்லது தசதீட்சையை குறிக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இந்த 8ஐயும் 2ஐயும் பெருக்கினால் 16 என்கிற எண்ணிக்கை வரும். அதாவது சந்திரகலை இரட்டிப்பாகும் போது அது 16 என்கிற நிலையிலே வருகிறது. இப்படி ஜீவசக்தியாகிய வாயுவின் கலைகளுக்கு விதவிதமான வார்த்தைகளை சொல்லி புரியப்படுத்த சித்தர்கள் முயன்றிருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் கதித்த தணல் உள் எழ வேண்டும். அது யோகியால் மாத்திரமே செயல்படுத்த முடியும். இந்த உள் அழல் என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவனுடைய பிரகாசத்தை அதிகரிக்கக்கூடிய காரியத்தை ஒரு யோகி செய்துவிட்டால் அதன் பிறகு அவனுக்கு வல்வினைகள் இல்லாமல் ஆகிவிடும் என்பது இதன் பொருளாகிறது. வாசிப்பயிற்சியின் மூலமாக ஜீவனின் பிரகாசத்தை அதிகரித்து கொண்டால் இந்த உலக பந்தங்களிலிருந்து விடுபட முடியும், வல்வினைகள் என்பவை இல்லாமல் ஆகிவிடும் என்பதுதான் இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. கூட முக்கூடத்தின் உள் எழு குண்டத்துள் ஆடிய ஐந்தும் அகம் புறம்பாய் நிற்கும். பாடிய பன்னீர் ராசியும் அங்கு எழ நாடிக்கொள்வார்கட்கு நற்சுடர்தானே. இந்த மானுட உடல் வாழ்க்கை என்பது நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த பூமியின் அடிப்படையிலே இருக்கிறது. பூமியை சுற்றி இருக்கக்கூடிய வெளிவட்டத்தை 12 கூறுகளாக பிரிக்கிறார்கள். அந்த 12 கூறுகளுக்கும் 12 ராசிகள் என்று பெயர். இந்த 12 ராசிகளுக்குள்ளாக கோள்கள், நட்சத்திரங்கள் ஆகியவை அடங்குகின்றன. நட்சத்திரங்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு அண்டத்தை நிர்வகிக்கக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும் என்று கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது இந்த உடலுக்குள்ளே ஆடி நிற்கக்கூடிய 5 பூதங்களும் உள்ளும் புறமுமாக மாறி மாறி இருந்து இயக்கத்தை செய்து கொண்டே இருக்கின்றன.
இவை எல்லாவற்றையும் இந்த பூமண்டலத்தை சுற்றி இருக்கக்கூடிய 12 ராசிகளிலே இயங்கக்கூடிய மின்காந்த அலைகள் தான் தீர்மானிக்கின்றன. இந்த 12 ராசிகள் வாயிலாக கோள்கள் மற்றும் விண்மீன்களுடைய வெப்ப அலைகள் என்பவை பூமியிலே பரவி மனிதர்கள் உட்பட சகல ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஜீவனோடு கலந்து அழுத்தத்தையும் ஆற்றல் வெளிப்பாட்டையும் கொடுக்கின்றன. இவற்றையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டுவிட்ட யோக சாதகன் புறத்திலே இருந்து, அதாவது கோள்கள் விண்மீன்களிலே இருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய அந்த மின்காந்த அலைகள் தன்னுடைய உடலை தாக்கிவிடாதபடியாக தன் உடலிலே இருக்கக்கூடிய மின்காந்த அலைகளை வலுப்படுத்தி மேன்மைப்படுத்தி அதன் மூலமாக எந்த வகையிலும் இந்த பிரபஞ்சத்தோடு தன்னுடைய உடலுக்கு தொடர்பு இல்லாதபடியாக மாற்றிக்கொண்டு விடுகிறான். இப்படி மாற்றிக்கொண்டு விட்ட ஒரு யோகி பிறப்பு இறப்பு என்கிற நிலையை கடந்து விடுகிறான். இதன் பொருள் யாதென்றால், புறத்திலே இருந்து எந்த வகையான மின்காந்த அலைகளும் நம்முடைய ஜீவன் என்று அழைக்கப்பட்ட பிரகாசத்தை தாக்கிவிடாதபடியாக யோகி ஒரு தற்காப்பை ஏற்படுத்திக் கொள்கிறான். அந்த தற்காப்பின் மூலமாக பஞ்சபூதங்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த உடலை விருப்பப்பட்டபடி மாற்றி அமைக்க அவனால் முடியும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். நற்சுடர் ஆகும் சிரமுக வட்டமாம் கைச்சுடர் ஆகும் கருத்துற்ற கைகளில் பைச்சுடர் மேனி பதிப்புற்று லிங்கமும் நற்சுடராய் எழுக அல்லது என்றாளே. ஜீவசக்தியாகிய வாயுவிலே இருந்து வெளிப்பட்டு வரக்கூடிய ஆற்றல்கள் உடல் முழுவதும் பரவி 72,000 நாடிகள் வாயிலாக நம்முடைய உடலை நிர்வகித்து வருகிறது. இது சுடர் என்று அழைக்கப்பட்ட தலைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனின் பிரகாசத்தின் காரணமாக வந்தது என்பதை இதுவரையிலும் நாம் வாசித்து பார்த்திருக்கக்கூடிய அனைத்து சித்தர் பெருமக்கள் நூல்கள் வாயிலாக நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். கைச்சுடர், கையிலே இருக்கக்கூடிய வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு சுடர் நம்மால் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நம் கைகளுக்கு கட்டுப்படாத பெருஞ்சுடரை நம்மால் ஏதும் செய்ய முடியாது. ஜீவன் என்பது கைச்சுடரை போல உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக் கொள்ளக்கூடியதாகவே இருக்கிறது. இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய தேகத்திற்குள்ளே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் என்கிற அந்த சிவலிங்கம் சுடராக, மெல்லிய சுடராக இருக்கும்போது அது உங்களால் ஒரு வகையிலே கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, அல்லது அந்த சுடர் உங்களுடைய உடலை கட்டுப்படுத்துகிறது. யோகசாதன பயிற்சியின் வாயிலாக நீங்கள் எழுப்பிக் கொள்ளக்கூடிய வாசியின் காரணமாக உருவாக்கப்பட்ட அந்த பெரிய சுடர் என்பது மிகப்பெரிய ஆற்றல் கொண்டதாக மாறியிருக்கும் போது அந்த சுடர் நம்முடைய கர்மவினைகளை எல்லாம் தீர்ப்பதற்கு ஆதாரமாக மாறிவிடுகிறது. நெருப்பு மட்டுமே தன்னகத்தே எந்த பொருளை போட்டாலும் எல்லாவற்றையும் எரித்து பஸ்மமாக்கிவிடக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இருக்கிறது. பஞ்சபூதங்களில் வேறு எந்த பூதத்திற்கும் இந்த தன்மை இல்லை.
தண்ணீரிலே ஒரு பொருளை போட்டால் அது தண்ணீரிலே கரைந்திருக்கும் அல்லது தண்ணீரிலே முழுமையாக இருக்கும். ஆகாயத்திலே, பூமியிலே இப்படி எங்கு போட்டு வைத்தாலும் அந்த பொருள் அப்படியே இருக்கும். ஆனால் நெருப்பின் தன்மை என்பது தனக்குள்ளே எந்த பொருள் வந்தாலும் அதை எரித்து சாம்பராக்கி நெருப்பாகவே மாற்றிவிடக்கூடிய தன்மை உடையது. ஜீவன் என்பதும் நெருப்பு தத்துவமாகவே இருக்கிறது. எனவே ஜீவனாக இருக்கக்கூடிய நெருப்பின் தத்துவத்தை யோக சாதகன் தன்னுடைய முனைப்பான வாசிப்பயிற்சியின் மூலமாக மேன்மைப்படுத்துகிற காரணத்தால் உள்ளங்கையிலே வைத்திருக்கக்கூடிய சுடரை கொண்டு பற்பல காரியங்களை சாமானியன் செய்வதைப் போல யோகி தன்னுடைய ஜீவஜோதியை அதிகப்படுத்தியதின் காரணமாக தன்னை வென்று விடுகிறான். நல்லதென்றாலே நமக்குற்ற நாயகம், சொல்லதென்றாலே சுடர்முடி பாதமாம், மெல்ல நின்றானை வினவகில்லாதவர், கல்லது அன்றானையும் கற்று விள்ளானே. நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த யோக சாதன பயிற்சியின் வாயிலாக ஜீவசக்தியாகிய வாயுவை மேன்மைப்படுத்திவிட முடியும். இதற்கு நாயகமாக இருப்பது சுடர் என்று அழைக்கப்பட்ட ஜீவன். இதை சாத்தியப்படுத்தக்கூடியது ஜீவனிலிருந்து வெளிப்பட்டு வந்த ஜீவசக்தியாகிய வாயு. சுடர்முடி என்று அழைக்கப்படுவது எம்பெருமான் ஈசனுடைய திருமுடி என்பதாக வர்ணிக்கப்படுகிறது. காரணம் யாதென்றால், சிவனுடைய ஜடாமுடி என்பது நான்கு பக்கங்களிலும் விரிந்து கிடக்கிறது என்று சொல்லப்படுகிறது. சிவனின் ஜடாமுடி என்பது ஜீவசக்தியாகிய வாயுவின் விழுதுகளாக உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய 72,000 பிரிவுகள்தான். இங்கே இந்த யோகசாதன பயிற்சியை பொறுத்தவரையிலும் எந்த வகையான பயிற்சியை நாம் கற்கிறோம் என்பதிலே நுணுக்கமாக இருக்க வேண்டும். மேலோட்டமாக சொல்லக்கூடிய கருத்துக்களை புரிந்து கொண்டு விட்டவருக்கு ஆழ்ந்த உட்பொருள் புரியாது போகிறது. உத்தம சத்குருமார்கள் மாத்திரமே இந்த யோக சாதனத்தின் உண்மையான நுணுக்கத்தை, உட்பொருளை உணர்த்த முடியும். வெறும் வார்த்தைகளால் மாத்திரம் யோக சாதனத்தை கற்றுக்கொண்டு விட முடியாது. மெல்ல நின்றானை வினவகில்லாதவர். எம்பெருமான் ஈசனிடத்திலே தன்னுடைய ஐயங்களை கேட்கக்கூடிய பக்குவம் இல்லாதவர்கள் என்ன கற்றிருந்தாலும் அவன் கற்றவனாக மாட்டான் என்பது பொருளாகிறது. சரியாக புரிந்து கொள்வதென்றால், யோக சாதகன் தன்னுடைய ஐயங்களுக்கான விடையை தனக்குள்ளே இருக்கக்கூடிய சிரத்திலே இருக்கக்கூடிய ஜீவனிடத்திலே கேட்டு அறிந்து கொள்கிறான். அது மெய்யறிவு என்றாகிறது. அந்த அறிவின் மூலமாக ஞானத்தை பெறுகிறான். அந்த ஞானம்தான் முழுமையான யோக கல்வியை அவனுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இதை புரியப்படுத்தும் விதமாகவே ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் மனமே குரு என்று சொல்லியிருந்தார்கள். அடங்கிய மனமே சத்குருவாக மாறியமைந்து உங்கள் வினாக்களுக்கான விடையை சொல்லிக் கொடுக்கும் என்று சொன்னார்கள். எத்தனை நூல்களிலே எத்தனை விவரங்களை சொல்லியிருந்தாலும் கூட நம்முடைய மனம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளாத வரையிலும் எந்த கருத்தையும் நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. இது அனைவருக்கும் பொருந்தும். எத்தனை சித்தர் பெருமக்களுடைய நூல்களை வாசித்து பார்த்திருந்தாலும் தன்னகத்தே இருக்கக்கூடிய ஜீவனோடு கலந்து பேசி நாம் அறியக்கூடிய அடையக்கூடிய பதிலுக்கு இணையாக வேறு ஏதுமில்லை. மெல்ல நின்றாலே வினவகில்லாதவர்கள் கல்லதன்றானையும் கற்றும் வில்லானே. எத்தனை படித்திருந்தாலும் மற்றவர்களுக்கு புரியும்படியாக அதை சொல்ல முடியாது. இதைத்தான் சித்தர் பெருமக்கள் கண்டவர் விண்டிலர் என்றும் குறித்திருந்தார்கள். விண்ணா இளம்பிறை மேவிய குண்டத்து சொன்னால் இரண்டும் சுடர் நாகம் திக்கெங்கும் பன்னாலும் நாகம் பரந்த பரஞ்சுடர் என்னாகத்து உள்ளே இடம் கொண்டவாறே. இளம்பிறையை பற்றி எவராலும் விளக்கிச் சொல்லிவிட முடியாது. அந்த இளம்பிறை என்று சொல்லப்பட்டது எது? எம்பெருமான் ஈசன் சிரத்திலே ஒரு பிறையை சூடியிருக்கிறார். அது இளம்பிறை என்று நாம் கருதியிருக்கிறோம். சந்திரன் தேய்ந்து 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 உருவமில்லாமல் மறைந்து போய்விடக்கூடிய நிலை வந்தபோது சந்திரனை காப்பாற்றுவதற்காக சந்திரனை எடுத்து தலையிலே சூடிக்கொண்டு விட்டார் எம்பெருமான் ஈசன் என்பதாக கதையாக சொல்லப்படுகிறது. உண்மை அது அல்ல. சந்திரகலையை முறையாக பயன்படுத்தி ஞானத்தை வெற்றி கொண்டிருக்கிறேன் என்பதை மற்றவர்களுக்கு புரியப்படுத்துவதற்காகவே எம்பெருமான் ஈசனை சந்திரசேகரனாக வர்ணித்து காட்டியிருந்தார்கள். இந்த உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். நாகம் என்று சொல்லப்படுவது சந்திரகலை சூரியகலையை குறிக்கிறது. இந்த நாகம் இரண்டு நாகமாக இருக்கிறது. சந்திரன் சூரியன் என்று அழைக்கப்பட்ட இந்த இரண்டையும் நாகங்களாக வர்ணிக்கிறார்கள். எதற்காக இந்த சந்திரகலை சூரியகலையை நாகம் என்று வர்ணிக்க வேண்டும்? நாகத்தின் இயல்பு என்ன? சீறுதல். நாகத்தின் சீற்றம் எப்படி இருக்குமோ அதே போலவே சுவாசகதியின் சீற்றமும் இருக்கும். இதை ஒப்புமையாக சொல்லுவதற்காகவே நாகத்தின் சீற்றத்தைப் போல சந்திரகலை சூரியகலையின் சஞ்சாரம் இருப்பதால் இதை நாகம் என்று சொன்னார்கள். இந்த நாகம் என்பது பறந்து பரஞ்சுடராக உடல் முழுவதும் 72,000 நாடிகளிலே சஞ்சரிக்கிறது. எப்படி பார்த்தாலும் இவை எல்லாமே உள்ளே இடம்பெற்றிருக்கக்கூடிய 6 ஆதாரங்களுக்குள்ளாக அடங்கி போய்விடுகின்றன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகஸ்திரதலம் என்று அழைக்கப்பட்ட 6 ஆதாரங்களை கடந்த 7வது ஆதாரமாகிய சகஸ்திரதலம் வரையிலுமாக இந்த ஜீவசக்தியாகிய வாயு அங்கே நின்று அழுந்தி சுற்றி சுழல்கிறது. சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் உடல் முழுவதும் பரவி இந்த ஆதாரஸ்தானங்களிலே இணைந்தும் அழுந்தியும் சுற்றியும் சுழன்றும் அடுத்தடுத்த ஆதாரங்களுக்கு நகர்கின்றன. இந்த சுழற்சி என்பதுதான் மனித உடல் வாழ்க்கையிலே சகலவிதமான இயக்கங்களுக்கும் காரணமாக இருக்கின்றன. இவற்றையெல்லாம் யோக சாதகன் தன்னுடைய மனத்தின் திறத்தின் காரணமாக கட்டுப்படுத்தி வெற்றி காண்கிறான். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நம் அனைவருக்கும் சொல்லுகிறார். மீண்டும் அடுத்த பதிவிலே திருமூலருடைய மற்ற கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.